علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ نحمده ونسائینه ونسوفره ونؤمن به ونتوکل علی ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیہات عمالنا من يهده اللہ فلا مضل له ومن يبذل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله بإذنه و سراج منیرا صلی اللہ علیہ سیدنا محمد و علیہ نبرار و صحاب الخیار و ازوا جہ طیباد عباد اللہ و عیا یا ولمب تقب اللہ اماباد واؤز بلّہ منشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَعَلَكَ عِبَادِ عَنِّي وَإِنِّي قَرِيبُ جِيبُ دَعَوَةَ الدَّا وقال نبی اللہ سید البشر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادعو اللہ واندل موقنون باللہ சதக நபிஹி சல்லாஹலை வல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிருனும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சல்லாஹு அலைவசம் அவர்களின் அன்பையும் ஷஃபத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோபி செய்வானாக வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம் முசீபத்துகளை விட்டோம் கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் பிரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்த அருள் பிரிவானாக அல்லாகுவின் மகத்தான பேரர்களால் இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு பொறுப்புணர்வோடு சமூகத்தின் மீது நமக்கு இருக்கிற கண்ணியமான அக்கறையோடு ஒவ்வொரு மூமிலும் இன்னொரு மூமில் சகோதரன் என்று அல்லாஹ் சொன்னதை கவனத்தில் கொண்டு துவாவுக்காக இங்கே நாம் அமைந்திருக்கிறோம் சிறப்பான இந்த மஜிலிசை நடத்துகிற நமது பகுதியின் ஜமாத்து உலமா உலமா பெருமக்கள் மரியாதைக்குரிய நமது பள்ளியின் சிறப்பு வாய்ந்த இமாம் மரியாதைக்குரிய பாஷாகரத் அவர்கள் உட்பட என் அன்பு பிள்ளைகளான சித்திய குபைசி மௌலவி அப்துல்லா விருந்தகை இன்னும் இந்த பகுதியில் இருக்கிற உலமாக்கல் எல்லாருடைய பெயரும் வரக்கர் இதற்காக கம்பத்திலிருந்து வருகை புரிந்திருக்கிற எங்களுடைய அன்பு ஹலீபா மரியாதைக்குரிய சித்தி ஹைனி ஹதரத்து இன்னும் கம்பத்திலிருந்து வந்த அன்பு நண்பர்கள் இருந்து என்னுடைய நீண்ட நெடும் காலத்தின் நண்பர் ஹக்கீம் அவர்கள் அவர்களுடன் வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இன்னும் இந்த ஜமாத்தினுடைய அருமையான நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் எல்லோருக்கும் துவா செய்தவனாக அன்பர்களே வாழ்க்கை என்பது எப்போதுமே ஒரே நிலையில் இருப்பதில்லை ஏற்றத்தாழ்வை வாழ்க்கையில் அல்ல வைத்திருக்கிறான் இன்ப துன்பத்தையும் வைத்திருக்கிறார் சோதனைகளையும் சாதனைகளையும் வைத்திருக்கிறான் நல்ல ஞாபகம் வைக்கிறார் சோதனையும் உண்டு சாதனையும் உண்டு இன்னொரு பக்கம் இன்பமும் உண்டு துன்பமும் உண்டு உயர்வு உண்டு தாழ்வு உண்டு ஏற்ற இல்லாத வாழ்க்கை இல்லை எல்லா காலகட்டத்திலும் அதற்கான தீர்வை பெற வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் தீர்வுக்காக நீங்கள் போராட வேண்டுமே தவிர முடங்கி விடாதீர்கள் என்கிறார்கள் வீட்டிலும் சரி நாட்டிலும் சரி சமூகத்திலும் சரி ஏற்படுகிற சோதனைகளின் போது உடைந்து விடுவதோ மனம் நொறுங்கி விடுவதோ ஓரமாக அமர்ந்து விடுவதோ வேறு கதியே இல்லை என்று சொல்வதோ அது அழகானது இல்லை என்பதை தாண்டி அல்லாவுக்கு பிரியமானதும் இல்லை அண்ணன் நபி சொல்லல்லே செல்லம் கற்றுக் கொடுத்த வழிமுறையும் இல்லை சோதனையில போய் உடங்குவதா நல்லா இருந்தேன் இன்னைக்கு நஷ்டமா போயிட்டேன் அப்படின்னு சொல்லி இனி எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நீங்க உட்கார்றது அல்லா பிரியப்படலை உன்னை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் ஒரு கஷ்டத்தை கொடுத்த அல்லாஹ் அதை நீக்கி பகரமாக பல மடங்கு சந்தோஷத்தை கொடுப்பான் வாழ்க்கையில் கஷ்டம் உனக்கு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகுது வியாபாரம் நாளுக்கு நாள் ஆகுது குடும்ப பிரச்சனை நாளுக்கு நாள் வலுத்து போகுது நாட்டின் பார்க்கிறோம் காசாவை பார்க்கிறோம் நாளுக்கு நாள் பிரச்சனை வளர்ந்து போகிறது அப்படி கஷ்டம் வரும்போது நெருக்கடி வரும்போது சோதனைகள் தொடர்ச்சியாகிற போது சோதனை நாளுக்கு நாள் கடுமையானால் தப்பக்கருவி அலம் நஷ்வாகும் அலம் நஷ்டவீண்டு குரான் ஒரு சூரா இருக்கா இல்லையா அதை போய் பாரு அத சிந்திச்சுக்கா அதுக்குள்ளே சோதனைக்கு தீர்வு இருக்குது என்றார் கொரான் அனைத்துக்குமான தீர்வு கொர என்பது தீர்வு உன்னு ஜீரோ மிளன் கொர ஆனி மாகும ஷிபா கொர ஆன் ஷிபாவையே நாம் இறக்கியிருக்கிறோம் என்கிறான் உடலுக்கு ஷிஃபா உள்ளத்துக்கு ஷிஃபா வாழ்வுக்கு அகப்பட்டேனோ அதிலிருந்து ஆரோக்கியம் திருக்குறான் என் வாழ்க்கைக்கு ஆரோக்கியம் இன்றைக்கு நம்ம பிரச்சனை என்ன ஒரு கஷ்டம் வந்தால் முடங்குகிறோம் பார்க்கிற தூரம் வரையிலும் அதற்கான விமோச்சனம் தெரியவில்லையே விடுதலையே தெரியவில்லையே வெளிச்சம் இன்னும் தெரியவில்லையே இருட்டாகவே இருக்கிறது என்று பார்க்கிறோம் என் கண்ணுக்கு வெளிச்சம் தெரிந்தால்தான் வெளிச்சம் என்று விளங்கினீர்களா கண்ணுக்கு தெரியும் தூரத்தில் வெளிச்சம் இல்லை வானத்தை பார்த்தாங்க சாபாக்கள் மேகமே இல்லை மலைக்கான சாத்தியமே இல்லை அறிகுறியே இல்லை கடுமையில் மக்கள் வறண்டு போனார்கள் கால்நடைகள் மோத்தா போகிறது பூமியெல்லாம் வெடிப்பு விழுது வெயில்ல வெத்த புள்ளைக்கு பால் கொடுக்க தாயின் மார்பகத்தில் பால் சுரக்கவில்லை ஆனால் மழை வருமா சாத்தியமே இல்லை வள்ளல் நபி சல்லன் ஆலை செல்லும் இடத்திலே வந்து சொல்ல உத்தம நபிகள் ஒரு பார்வை மேல பாக்குறாங்க அல்லா இறக்கி விடு என்றார்கள் மலையை சகாபாக்கள் வந்தவர்கள் தொழுது விட்டு வீட்டுக்கு போக முடியல எல்லாருமே பள்ளியில ஒதுங்கிட்டாங்க மழை பெய்யுது கொஞ்சம் நிக்குது ஓடுறாங்க அவங்களை பார்த்து ரசூல் சிரிக்கிறாங்க கொஞ்ச நேரத்துக்கு முந்தி மழை வேணும்னு கேட்டாங்க இப்ப அத கண்டு ஓடுகிறார்களே வேகம் இல்லை சாத்தியம் இல்லை என்றுதானே மனம் சொன்னது பல நாள் வெயில் ஆடு மாடெல்லாம் ஊத்தா போயிருக்கிற நிலை குழந்தை பெற்றெடுத்த தாயிக்கு மார்பகத்துல பால் சுரக்கல் அளவுக்கு வறட்டு போன நிலை நம்ம பார்க்கணும் கொடுமையான வெயில் எந்த மழை வரப்போகுது நீ பார்க்கிற பார்வையை தாண்டி வெளிச்சம் இருக்கிறது இறக்கு என்றார்கள் இறங்கியது ஒரு நாள் இல்ல ஒரு வாரம் மழை அடுத்த வாரம் அதை பள்ளிவாசலுக்கு வந்து அர சூழல் தான் அதை நிறுத்த துவாசைங்களை பெருமான சொன்னாங்க அல்லாவுடைய கூடுனாலும் தாங்க முடியல குறைஞ்சாலும் தாங்க முடியல முடியலவுடைய அது நிறுத்த கேட்க கூடாதுன்னா நிறுத்த முடியாது நிறுத்துன்னு சொல்லக்கூடாது இது எங்க தேவையோ அங்கே நீ அனுப்பி வைன்னாங்க மழை தேவையான இடத்துக்கு அனுப்பி வச்சிரு நான் சொல்வது வாழ்க்கையில் நெருக்கடிகள் சோதனைகள் நாடு தழுவி வரும் போது நம்ம ஆயிடுறோம் அணைஞ்சு போயிடுறோம் இருட்டை மட்டும் தான் பார்க்கிறோம் விமோச்சனம் இல்லேன்னு நினைக்கிறோம் இனி என்னைக்கு போயி காசாவுல வெற்றி கிடைக்க போது இனி என்னைக்கு பாலஸ்தீனம் பாதுகாக்கப்பட போது நினைக்கிறோம் அல்லாஹ் நினைத்தால் ராத்திரி விடுறதுக்குள்ளால் பாலஸ்தீனம் பாதுகாக்கப்படும் நம்புங்கள் இலஷ்தத் இலக்கல் வல்வா சோதனைக்கு மேல் சோதனை வளர்ந்து போகுமா கூடுமா நாள் சோதனை மட்டும்தான் தெரியுது கடனாளி ஆயிட்டேன் கடன் அடைக்கிறதுக்கு வழியே தெரியல அலம் நஸ்வரகு ஒரு சின்ன சூறா இருக்கு அதை சிந்தித்துப்பா அதை பார்த்தாச்சா அதுக்குள்ள இருக்கு அல்லாஹ் சொல்றான் இன்ன மகள் உசிரிஸ் மகள் அல் உஸ்ருங்கிறான் உனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டம் ஒரு கஷ்டம் தான் அது எத்தனை ரூபத்தில் அந்த கஷ்டங்கள் வந்தாலும் அல் உஸ்ரு ஒரு கஷ்டம் அந்த கஷ்டத்துடன் இஸ்ரா இஸ்ராங்கிறதை நெக்கீராவாக சொல்கிறான் அரபு இலக்கணத்துல உஸ்ஸுரு எங்கிறது மாறிப்பா அல் உஸ்ஸுரு குறிப்பிட்ட கஷ்டம் இஸ்ரா அதுக்கு பகரமாக அல்லாஹ் உன் வாழ்க்கையில் விமோச்சனம் தருவான் வெற்றி தருவான் பிரச்சனையை லேசாக்குவான் அந்த லேசுங்கிறது நெக்கரா நக்கரா நான் என்ன ஒண்ணல்ல இரண்டல்ல அது எத்தனை வகை இருக்குமோ அத்தனை இலகுவையை அல்லாஹ் உண்டாக்கிடுவான் அத ரெண்டு தடவை சொல்றான் அல்லாஹ் என்ன இஸ்ரா ஸ்ரீ ஸ்வரா இன்னம் ஆலு ஸ்ரீஸ்வரா சொல்றாரு அந்த கவிஞர் கஷ்டம் கூடுனா அந்த சூறாவை சிந்திச்சு பாரு கஷ்டம் ஒண்ணுதான் அதுக்கு அல்லாஹ் நீ பொறுமையா பன்மடங்கு அந்த கஷ்டத்தை விட்டு உன்னை விமோச்சனமாக்குவான் கடனாளியா போயிட்டேன்னா காலமெல்லாம் கடனாளி என்று இல்லை இன்றைக்கு வியாபாரம் முடக்கம் காலமெல்லாம் முடக்கம் இல்லை நாளை நாலு பேருக்கு கொடுக்கிற இடத்துல உன்னை கொண்டு அல்லா உட்கார வைப்பாங்க எல்லாருக்கும் தோவி செய்வாங்க காசா நாளை வெளிச்சமாகும் பலஸ்தீனம் பூமின்களின் பறக்கத்து பூமி அது பறக்கத்தாகவே இருக்கும் தான் இமாம் ஷாஃபி பிறந்த ஊர் நம்ம ஷாஃபி இமாம பின்பற்றுகிறோம் இமாம் ஷாஃபி கசாவில் தான் பிறக்கிறார் மாபெரிய இமாம் எத்தனை சாலியங்கள் பிறந்த பூமி அது இன்று இல்லாமல் போயிருக்கிறது நாளை இன்னும் இந்த குரான் சொல்லுது அடமுனஸ்வரக பாரு எங்க கவலை எல்லாம் ஒன்றுதான் சமூகம் நம்பிக்கை இழக்குகிறது என்ன ஆகுமோ என்ன கவலைங்கிற என்ன நம்பிக்கை இழப்புங்கிற ஒரு நோய் வந்துட்டாலே நிறைய பேரு நாளைக்கு இது என்ன ஆகுமோ அப்படி ஆகும் இப்படி ஆகும் கூடும் இப்பவுமே தாங்க முடியலையே இன்னும் கொஞ்சம் வயசானா தாங்கவே முடியாது நீ ஏன் நினைக்கிற இப்ப தாங்க முடியல வயசாகிற போது நாலு பேரை தாங்கி பிடிக்கிற சக்தியை கூட அல்லாஹ் குடுக்கலாமா இல்லையா முடக்கத்தில் முடங்குவதை அல்லா நேசிக்கவில்லை ரசூலு கரீம் சண்டாலே சில கற்றுக் கொடுக்க முடக்கம் வரும்போது எழுந்துரி கொஞ்சம் பெருமானா இருக்கு கவலை கொஞ்சம் கவலை இறங்கிட்டு கட்டி பிடிச்சிட்டாங்க ஜிப்ரல் அலி ஒரு பதட்டம் வீட்டுக்கு வந்தாங்க என்ன போத்தி விடுங்க போத்துட்டு படுத்துட்டாங்க அது கஷ்டமான ஒண்ணுதான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஆள் வந்திருக்கிறாங்க ஜிப்ரே அலிஸ் தோற்றம் எப்படி இருக்கும் அவ முழு தோற்றத்தை காட்டினா அங்க இருக்குமா ஒரு ரெக்க அதன் முடிவு வானத்துல இருக்குமா பார்த்தோம்னா ம மனுஷன் அருண்டு போயிடுவான் பெருமானார் என்ன போத்துங்கறாங்க அல்லாஹ் திருப்புறானில அவன் சொன்னா யா அய்யுகள் முஸ்ஸமில் யா அய்யுகள் முஸ்ஸம்மில் போர்வை போத்தியவர்களே என்று கூப்பிட்டா அல்லாஹ் கஷ்டம் வரும்போது போத்தலாம் கூடாது படுக்கலாம் கூடாது இன்னொரு கட்டம் மூணு வருஷம் கழிச்சு பாக்குறாங்க வெளியில போறாங்க ரசோல் அதே மலக்கு பானத்துக்கும் பூமிக்கு மத்தியில சேர போட்டு உட்கார்ந்து இருக்காங்களாம் அப்படி பார்த்துட்டு பதறி ஓடி வர்றாங்க யாஜுகன் முத்தசின் கும் போர்வை போத்தி படுக்க வந்தவர்களே எழுந்தெறியுங்கள் பாந்திர் தைரியத்தோட சமூகத்தை போய் அல்லாஹ்வின் பக்கம் ரசூலின் பக்கம் அழைப்பு கொடுங்கள் அவர்கள் மீறினால் எச்சரிக்கை செய்வீங்கள் என்கிறான் பெருமானார் அவங்க இப்படியே வர்றாங்க நீங்க யாரு தெரியுமா பல பேர்களை அல்லாவிட்ட கொண்டு போய் சேர்க்கிற இடம் கும் வாழ்க்கையில வந்து கஷ்டம் வரும்போது படுக்கிறது குரான் சொல்ற வாழ்க்கை கும் எழுந்திருக்க கஷ்டத்துலதான் நிக்கணும் பயம் வரும்போதுதான் நிக்கணும் வீழ்கிற போது எழுந்திருக்கணும் அல்லா சொல்ற வார்த்தை அது அண்ணலாரை பார்த்து சொன்னான் முடங்கி விட்டோம் என்று நினைக்காதீர்கள் பலஸ்தீனத்தை இழந்து விட்டோம் என்று நினைக்காதீர்கள் காசா காணாமல் போனது என்று நினைக்காதீர்கள் நாளைய காசா ஒளிமயமாக இருக்கும் நம்பிக்கை வணக்கத்தினுடைய தலை மூல துவாதா வச்சு எதையும் சாதிக்கலாம் அல்லாட்ட கேளுங்கள் நாயகம் என்கிற நம்பிக்கையோடு கேளுங்கள் கையை யோசிக்கிற எல்லாரும் கேட்க சொன்னா கேட்கிற என்ன கிடைக்க போகுது என்ன நடக்க போகுது அவ நம்பிக்கையா அல்லாவின் மீது அவனால் பவன் அதிகாரம் படைத்தவன் ஆட்சி படைத்தவன் ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளன் மாலிக்குல் முல்க் அவனுக்கு மட்டும் தான் பேரு மாலிக்குல் முல்க் அரசன்களுக்கெல்லாம் அரசன் அவன் ஹசானா மிக பெரியது எதும்மா ஹிம்மல்லாஹ் அல்லாஹ்வின் கை நறம்ப இருக்கிறது அவன் கை நிறைய இருக்குது கேளுங்கள் வாந்து மோக்கையில் ஓன பில்லா குடும்பாங்கற நம்பி கேள அய்யோ நபி அலையும் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டாங்க தாங்க முடியாத சோதனை உடம்புல பூச்சி ஆ பெரிய பணக்காரர் நபிமார்களில் பணக்கார நபி பல ஏக்கரில் சொத்து இருக்குது சலாத்துக்கு அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் ஆடுகள் மந்தைகளை வச்சுருக்கிறாங்க அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளைங்க நிறைய பிறந்தாங்க சலாத்துக்கு பிள்ளைங்க ஒரு பக்கம் சொத்து ஒரு பக்கம் நிலப்பரப்புகள் எல்லாம் கொஞ்சம் சோதித்தாங்க எல்லாம் போச்சு சொத்து போச்சு சைத்தாங்க உக்கரமாக செயல்பட்டான் பிறந்த பிள்ளைங்க போறா மூத்தா பூரா ஆடு மாடு மந்தைகள் அழிஞ்சு போச்சு உடல் நோய்வாய்ப்பட்டு போச்சு நிலைமை என்ன ஆச்சு நிலைமை என்ன ஆச்சு மின் நெருக்கமானவர்களும் தூரமா போனாங்க தூரமானவர்களும் தூரமா போயிட்டாங்க கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்தவங்க இன்னும் தூரமா போயிட்டாங்க நெருக்கமா இருந்த நண்பர்கள் உறவுகளர்கள் அவங்களும் தூரமா ஆயிட்டாங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்தை விளைஞ்சுங்க நம்ம கொஞ்சம் குளிர்ச்சியா இருந்தா நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்கோம் நம்ம கொஞ்சம் உடஞ்சி போயிட்டோம்னா நிறைய பேர் நகர்ந்து போயிடலாம் சொந்த பந்தமும் நோண்டு போயிடுவோம் கொஞ்சம் தளர்ந்துட்டோம் வைங்க நம்ம வலிமை குறைஞ்சிச்சு வைங்க காசு பணம் இல்லாம ஆயிட்டோம் வைங்க நண்பர்களும் தூரமா போயிடுவாங்க அவர்களை விட்டு அல் கறிபோல் தாயின் நெருக்கமானவங்களும் தூரமா போயிட்டாங்கன்னா தூரமா இருந்தவங்க இன்னும் தூரமா போயிட்டாங்க தனியா மாட்டிக்கிட்டாங்க ஆனா அவங்களுக்குள்ள அவங்க மனைவியை பத்தி சொல்வாங்க அவங்க யாருன்னா உயிரையே நபி மேல வச்சிருக்கிற ஒரு மனைவி கிடைச்சிருந்தாங்க அதான் அல்லாவுடைய ஏற்பாடு கஷ்டம் வரும்போது அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் கொடுத்துருப்பான் அது அவங்க வீட்டில் மனைவியே கொடுத்தா அல்ல நம்ம வீட்டு மனைவியர்கள் அப்படி ஆக்கி வைப்பான் நிறைய வீட்டில் கணவனுக்கு கஷ்டம்னா மனைவியும் சேர்ந்தே தூரமா போயிடுவான் மனைவிக்கு கஷ்டம்னா கணவன் தூரமாக போயிடுவார் அது ஆபத்தாது நம்ம மனைவியோடு நம்ம நிக்கணும் அவங்களுக்கு நம்பிக்கை வரணும் என் கணவர் என்னோடு நிக்கிறார் கணவரோடு மனைவி நிற்கணும் இது புனிதமான விக்ரமஜிலிசு துவா அதனால இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நான் அதை தொடருவேன் முதலில் இந்த மஜிலிசன் நோக்கம் பலமான நம்பிக்கை நமக்கு முடியாது அசாத்தியமானது உடைந்து சின்னா பின்னமாகி போன காசா நாளைக்கு அது மிக பிரமாண்டமான கட்டிடங்களோடு ஒளிமயமாக நிற்கும் முடியாதா எல்லாம் முடியும் பல பேர் மூத்தா போயிட்டாங்களே சின்ன பிள்ளைங்க மூத்த ஆயிட்டாங்க பெரியவங்க மூத்த ஆயிட்டாங்க பெண்கள் ஆயிட்டாங்க அவங்க எல்லாம் ஷஹீதுகளுடைய அந்த சில அவங்க சொர்க்கத்துல மகிழ்ச்சியா இருக்கலாம் சொர்க்கம் அவங்கள வரவேற்று கொண்டிருக்கு ஆனாலும் இந்த மாதிரி கஷ்டங்களாலெல்லாம் இனி வராம காப்பாற்றுண்டு கையெந்த வேண்டிய கடமை ஒவ்வொரு மூவினுக்கும் இருக்கிறார் யாரு கஷ்டப்பட்டாலும் அவங்க கஷ்டம் நீங்களும் நம்ம கேட்கணும் இறைவன் இடத்துல அது நம்ம கடமை அந்த கடமையை தவற விட்டு கூடாது என்பதுதான் இந்த சபையின் நோக்கம் அதை நான் சொன்னேன் இந்த மஜிலிஸ் கடமை உணர்வோடு கூடிய மஜிலிஸ் கரிவும் பயதும் தூரமாயிட்டான் பக்கத்துல இருந்தவங்களும் தூரம் தூரமா இருந்தவங்க ரொம்ப தூரம் யாருக்கு நபி அய்யோ வலையம் சலாத் சலாம் அதுவரைக்கும் நிறைய பேர் சொன்னாங்க நீங்க துவா செய்யுங்க துவா செய்யுங்க அல்லாட்ட கேளுங்க அவன்தான தந்தான் அவன் தானே எடுத்தான் கேளுங்கன்னாங்க அய்யவ நபி கேட்கவே மாட்டேன்தான் கேட்கவே மாட்டேனான் நிறைய பேர் கேட்டாங்க நீங்க ஏன் அல்லாகிட்ட கேட்கறது இங்க நான் யார்கிட்ட போய் கேட்க சொல்றீங்க ஒகுவ ஷஹீத் ஒளைசபிய காயிப் அவ ஷாஹிதுன் ஒளைசபிய காயிபின் அல்லாஹ் எங்க இருக்கிறான் இங்கேயே இருக்கிறான் அவன் காய்ப் இல்லையே மறைஞ்சவன் இல்லையே அவன் தானே கொடுத்தான் பிரச்சனை ஏன் தான் கூட இருக்கிறது மனைவி மட்டும்தான் ஒரு நாள் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறான் அம்மாவும் ஐயவுலை சலாம் அது வரைக்கும் துவா கேட்கல அல்லாவுக்கு தெரியும் விட்டாங்க எல்லாருமே தூரம் ஆயிட்டாங்க ஊர் தூரமா போச்சு தெரு தூரமா போச்சு வட்டாரம் தூரமா போச்சு நண்பர்கள் தூரம் உறவுகள் தூரம் சொந்தங்கள் தூரம் நேற்று வரைக்கும் நபிக்கு பின்னால் இருந்தவங்க எல்லாம் விளக்கிட்டாங்க இப்பவும் அவங்க மனைவி சந்தோஷமா தான் பேசிட்டு இருந்தாங்க இருந்தாங்க அந்த நேரத்துல ஒருத்தர் பேசுறாரு அவங்க காதுல உழு அவர் என்ன நண்பன் அபீமா ஐயோபோ பெரும்பாவும் செய்திருக்கிறாங்க ஐயோபோ பெரும்பாவும் செய்திருக்கிறாங்க அதனாலதான் இறைவன் இவ்வளவு கடுமையாக சோதிக்கிறான் இல்லைன்னா சோதிப்பானா

அதை விட பன் மடங்கு மீண்டும் வாத்தைனா மிஸ்லகு அகலகூ அகலையும் கொடுத்தோம் மிஸ்லையும் கொடுத்தோம் இன்னும் ஒரு மடங்கு கூட கொடுத்தோம் அந்த பூமி எந்த பூமியில கொண்டு அவங்க போட்டு ஒதுக்கி போனாங்களோ அந்த இடத்துல காலை வச்சு லேசா மிதிச்சாங்க மிதித்த இடத்துல இந்த கால் பட்டு ஒரு ஊற்று வந்துச்சு இந்த கால் பட்டு ஒரு ஊற்று வந்துச்சு ரெண்டு ஊற்று அப்படி கிளம்புது ஒரு ஊற்றிலே சலாம் தண்ணீர் குடித்தார்கள் இன்னொரு ஊற்றில் குளித்தார்கள் உடலும் சுகம் புள்ளமும் சுகம் இன்னைக்கும் அந்த ரெண்டு ஊற்றையும் கிணறாக கட்டி வைத்து பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க அய்யு அலைசலாத்தினுடைய மண்ணறைக்கு பக்கத்தில் அந்த ரெண்டு இன்னைக்கு இருக்குது இன்னைக்கு இருக்குது அந்த கிணத்துல போய் நான் தண்ணி குடித்தேன் கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்தேன் தீராத நோய்க்கு கொஞ்சம் கொடுத்து விட்டேன் அல்ல ஷிஃபாவாக்கு நான் ஷிஃபாவுடைய தண்ணி எப்படிப்பட்ட ரப்பு ரப்புன் கரீம் நே கேட்கல கேட்க மாட்டேன் நாங்க தப்பா பேசிட்டாங்கல்ல அதனால அதனாலதான் இவ்வளவு சோதனை அல்லா கொடுத்தான் அப்படின்னு சொன்ன போது நான் நான் நபி செய்யல அல்லா கஷ்டமா இருக்குது அப்படின்னு கேட்டாங்க அல்லாஹ் உடனே நீக்கி வச்சுட்டான் கேட்கிற போது குடுக்கறதுக்கு காத்து இருக்கிறான் அதனால இன்ஷா அல்லா இப்பா நம்பிக்கையோடு கேட்போம் நம்ம வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையும் தீரணும் நம்ம கஷ்டம் நீங்கணும் நம்ம நோய் குணமாகணும் நம்ம வாழ்க்கையில பொருளாதாரம் வருக்கத்தாகணும் நாடு பாதுகாக்கப்படணும் வீடு பாதுகாக்கப்படணும் பலஸ்தீனம் மகிழ்ச்சியான இலக்கை நோக்கி பயணிக்கணும் காசா கண்ணியமாக வேண்டும் சொர்க்கமாக்கி வைக்க இனி அந்த மண்ணில் ஒருவருக்கு கூட இன்னல் நடக்காமல் இறக்கமுள்ள அங்கே சமாதானத்தை உண்டாக்க அல்லா தோல்வி செய்வானா நான் சொல்ற எல்லாம் நடக்கும் நடக்கும் ரப்பும் கரீம் அவனுக்கு பேரு கரீம் கொடுத்து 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 அழகு பார்க்கிற ரப்பு ஆயிரம் ஆயிரந்தளவு தகும் அழகான ரப்பு அவன் அவன் வேலையை கொடுக்கிறது தான் கொஞ்சம் பிடிக்கிறது பொறுமையா இருக்கிறோமா கொடுத்துருவான் எல்லாத்தையும் செய்வானா பொருந்தி கொள்வானாக இந்த ஏற்பாட்டை செய்த ஜமாத்துள்ளமாவுக்கு அல்லாஹ் பறக்க செய்வானா நான் இன்னைக்கு சகுர் வைத்து நாளைக்கு நோன்பு நோன்புடைய நோக்கமும் அதுதான் நோம்பு வச்சு அல்லாட்ட கேட்கறோம் அல்லா பார்க்குறோம் உம்மத்து நோன்பு வச்சிருக்கு மக்கள் நோன்பு வச்சுருக்குறாங்க கேட்குறாங்க சரி குடு அல்லா கொடுக்குற வாசலை திறந்து வச்சிருவான் அதனால நம்முடைய கடமை உணர்வை தாய்மார்கள் வந்துருக்கிறீங்க கடமை உணர்வு இருக்குது நம்ம சகோதரர்களுக்கு நம்ம துவா செய்யணும் நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு துவா செய்றவங்க வருவாங்க இன்னொருத்தர் கஷ்டப்படும் போது நமக்கு நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு துவா செய்யறவங்களை அல்லாவே கொண்டு வச்சிருவான் அல்லா எப்படின்னா அவன் கொடுக்குவான் அது அவனால முடியாதுதான் இல்லை ஒருத்தரை அல்லா விரும்புறான் நீ கேளு நான் தர்றேங்கலாம் ஒரு ஊனியாஸ் தஜி பழக்கம் எல்லாம் இல்லை மட்டும் என்ன சொல்லணும் கேட்கலாம் வேண்டாம் அவனா கொடுத்துட்டு இருக்கான் அதை விரும்பல ஒரு ஊனியாஸ் தஜி என்ற கேளு நான் தர்றேங்கலாம் அப்ப நோக்கம் என்ன கேட்கிறவர்கள் உருவாகணும் அதனால நீங்க உங்க சகோதரர்களுக்கு கேளுங்க நாளைக்கு நமக்கு ஒரு சின்ன ஒரு கஷ்டம் நோய் நமக்காண்டு இன்னொருத்தர் கேட்பாரும் இல்லை கேட்க வைப்பான் செய்வானா அயாத்தில் பறக்க செய்வானா சுகத்தில் செய்வானா நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் சுயம்பையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தாரோன்னு புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி சாத்தமுன் நபியில் நபியின் சர்க்காரை ஆடம் சுந்தர நபிகள் சல்லாஹ் வளைவசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் யாவருக்கும் கொடுத்தாரோன்னு புரிவானாக நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துறாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் ஆழமில்